எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் உங்கள் கௌதம். இப்போ வந்து லாட்ரி டிக்கெட்டில் வந்து ப்ரைஸ் அடிச்சது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதிகபட்சமாக வந்து இப்போ கேரளாவில் வந்து லாட்ரி டிக்கெட் வந்து அஃபிஷியலாக நடந்துகிட்ருக்கு. அதில் வந்து அதிகபட்சமாக வந்து ஓணம் பம்பர் வந்து இருபத்தஞ்சி கோடி ப்ரைஸ் கொடுக்குறாங்க ஃபஸ்ட் ப்ரைஸு. அதே ஆயிரத்தி எட்நூற்றி நா நாலு கோடி வந்து ப்ரைஸ் அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆனால் அது வந்து உண்மைதாங்க. பிரிட்டன் நாட்டில் வந்து ஒருத்தர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாலு கோடி வந்து ஃபஸ்ட் ப்ரைஸாக அவருக்கு வந்து ப்ரைஸ் விழுந்திருக்கு. அந்த பிரிட்டன் நாட்டிலே வந்து இது வந்து மூணாவது அதிகபட்ச ப்ரைஸ் ஆமாங்க, இது நாள் வரைக்கும் வாங்கின ப்ரைஸ் லிஸ்ட்லேயே. அப்போ மூணாவதாக வாங்கினோடனே ஆயிரத்தி எட்நூற்றி நாலு கோடினா ஃபஸ்ட்டாக வாங்கினவன் எவ்வளோ வாங்கியிருப்பான் அப்படின்னு நீங்கள் நினைக்க தோணுதில்ல, நான் சொல்கிறேன். ரெண்டாவதாக வாங்கினவர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பது கோடி வாங்கியிருக்காராமா இதுக்கு முன்னாடி. அதுக்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரம் கோடி வந்து ஒருத்தர் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸாக வந்து லாட்ரி வாங்கியிருக்காரு. சப்போஸ் உங்களுக்கு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாலு கோடி வந்து லாட்ரி விழுந்துச்சுன்னா நீங்கள் அந்த பணத்தை வந்து என்ன பண்ணுவீங்க? யாருக்கெல்லாம் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுவீங்க? என்னென்னலாம் வாங்குவீங்க? யாருக்குன்னா ஹெல்ப் பண்ணுவீங்களா? இல்லை மொத்தத்தையும் நீங்களே வச்சுக்குவீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி கொடுப்பீங்களா? இல்லை நீங்கள் எங்கெல்லாம் போகணுன்னு ஆசைப்பட்டு நீங்கள் எங்கெல்லாம் போவீங்க, என்னென்னலாம் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும்.